ஆடுறா சக்க அரசக்க அரசக்க அரசக்க.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு. திரும்பவும் பார்க்கணும் போல இருக்கு.
அப்ப ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுப்பா.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நம்ம வண்டலூர் வடைக்கு இந்த மாதிரிலாம் டான்ஸ் ஆடி நான் பார்த்ததே இல்லைப்பா. என்ன அழகாக தர லோக்கலாலாம் டான்ஸ் ஆடுது. ஆனால் ஒன்று, நம்ம வடைக்கு வந்து எப்பவுமே ஒரே ரீல்ஸ் தான் 9 வாட்டி பண்ணோம். ஆனால் இன்றைக்கி என்னமோ புதுசாக வந்து டான்ஸ்லாம் ஆடுது. டான்ஸு நல்லா தான் இருக்குது. ஆனாலும் இந்த மாதிரிலாம் நீ இனிமேல் ட்ரை பண்ணாத.
ராகவா, என்ன இப்போ ஒன்று கற்றுக்கோடா. இது கராத்த விஷயம். ஒவ்வொரு முடியும் ஒவ்வொரு டைப்பா இருக்கும்டா. சொன்னா வா, அப்படி ஓடி.
இல்லைங்க, நல்லா தாங்க இருந்துச்சு. என்ன கம்பி நான் பெருசா பண்ணிட்டேன்? நீங்க வேணா பாருங்க, நல்லா பாருங்க, பாருங்க பாருங்க.
இது எல்லாம் நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஐயோ, அது பயங்கரமா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
இந்த புள்ளியோட மூஞ்ச பார்க்கும்போது எந்த ஒரு வகையிலையும் கெட்ட பொண்ணு மாதிரியே தெரில, அப்பாவி மாதிரியே இருக்குது. ஆனால் பண்ணுறத பாருங்கள், பூட்டி வச்ச ரூமுக்குள்ளே மாற்ற வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் இப்படி பப்ளிக்கில் வந்து மாற்றி காமிக்குது. இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இருக்காது போல்.
பப்ளிக் ரோட்ல இப்படி அரை குறைவா போறியா? என்ன ஃபாரினர் நினைப்பா?
நாங்களும் ஃபாரினர் ஃபேமிலி தான் சார்.
ஃபாரினரா? பாடிய பார்த்தா பழங்கஞ்சி குடிச்ச மாதிரி இருக்கு, ஃபாரினருங்கிற.
வாங்கி பேலஸ் அடிக்க வச்சிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்லையா. அது என்ன பியூட்டினா மொத்த அழகையும் கொண்டாந்து பாத்தியா, அங்க நிக்கிற நீ.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாள்.
அந்த மலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக பச்சை பசுமையாக இருக்குது. ஆனால் அது யாரும் கவனிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. நேராக எல்லாரும் அந்த பொண்ணை தான் கவனிச்சிருப்பீங்க. அது இருக்கட்டும், இந்த மாதிரியான பிளேஸ்லாம் சென்னை இல்லாட்டா நம்ம ஊர் சைடில் இருந்திருந்தா லவர்ஸை கூட்டு போய் மேட்ரு பண்ணிட்டு வந்துடுவானுங்க.
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
Now cool it, mama.
என்ன கழுத்துல கண்ணாடி போட்டிருக்க? ஸ்டைல் என்ன மாதிரி போக்கிஸ்லாம் இப்படித்தான் இருப்பாங்க.
நாங்களாம் ராணுவ படை, லேடிஸே ராணுவ படை தெரிஞ்சுக்கினியா? அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம்.
இது வரைக்கும் நான் எத்தனையோ ரீல்ஸ் பார்த்துருக்கேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ரீல்ஸை இன்றைக்கி தான்டா பார்க்குறேன். உண்மையான விப்ஸ்னால் என்ன தெரியுமா? அதுக்கு பேர்னா அது இதுதான். வெறித்தனமாக எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் இந்த பொண்ணு, அது இல்லாமல் எடிட்டரு, இவங்க எல்லாருமே வெறித்தனமாக எடுத்திருக்காங்கப்பா.
அந்த hand movements. That's so cute. I love you.
16 வயசு வந்து மயிலே மயிலே எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே. Double okay go.
என்ன என்ன எழவி அது?
ஏய், இந்த நம்பர் 1 நம்பர் 2 எல்லாம் பாப்பா விளையாட்டு. I am the only one, super one.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு.
என்னடா இவன் முதல்ல ரெட்டை வச்சு வீடியோ போட்டான், அதுக்கப்புறம் இடையில வந்து இடுப்பழகின்னு ஒருத்தி வச்சு ரீல்ஸ் போட்டான். இப்போ வந்து இவா என்னடா இவனுக்கு இதே வேலையாக போச்சுன்னு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் செய்யும். என்ன பண்ணுறது, ஒவ்வொரு சாங்குக்கும் ஒரு பொண்ணு ட்ரெண்டிங் ஆகுது, அந்த பொண்ணு தானே போட வேண்டியதாக இருக்குது.
எல்லாம் ஒன்னால.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
செத்த பையல மூஞ்சி மாறியும் பாரு, மூஞ்சி மாறியும் தண்ணி பயில.
பொருளுங்களையும் கள்ளப்படம் வரமாட்டேந்தே, நல்ல படம் நார்த் மெட்ராஸ்ல இருந்து புட் my city அண்ணன் வரைபடம்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர நிறுத்துற அவனை.
இருந்த நல்லவனோ பட்டுக்க இடம் கொடுத்தா கால்ல வைப்பான் தலையில, ப்ளூக்ல ஜஸ்ட் கோவிந்த நிக்க மாட்டான் தரையில.
பைத்தியக்கார பயல, எதுக்குடா வரீங்களா? டேய் டேய், என் மூளை விட போல, என் முட்டை போல.
கால்ல பிச்சு கடல போட்டு கொதிக்க வைக்கணும் வலையில, நான் கடிக்கிற நாய் சும்மா காமெடிக்குன்னு கொலைக்கல.
என் மகடா மகடா மகடா, டேய் கொண்டாடா, போடா அப்படி போடா.
பக்கத்தில் ஒரு லேடி இருக்காங்க தெரியுமா, அது வந்து அந்த பொண்ணோட அம்மாவா அக்காவான்னு தெரில. நிம்மதியாக கொஞ்ச நேரம் டீ பார்க்கலான்னு வந்து உட்காந்துருந்தா அங்கே வந்து ரீல்ஸ் பண்ணுற பேரில் தொல்லை பண்ணிட்டு இருக்கு. தள்ளி போக சொல்லுங்க பாவால, நிம்மதியாக சொல்லுதெல்லாம் உண்மையை பார்க்க விடுங்க அந்த அம்மாவை.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
ஆசிஃபே, இது ரவுடி மாதிரி நட, ரவுடி மாதிரி. ஐயோ.
ஏய் இங்க பாருங்க ரவுடிங்க செதறுதுங்க இதெல்லாம். ஏய் பயங்கரமா இருக்கு. ஏய் இங்க பாருங்க ரவுடிங்க.
மூடிட்டு இருக்க மாட்டேயடா. சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கூட ரவுடி மாதிரியே தெரில, கோழி திருட மாதிரி இருக்குது. தம்பி இந்த கோழி கடை இல்லட்டா கோழி திருடுவானுங்க தெரியுமா, அந்த ஏரியா பக்கம் மட்டும் நீ போயிடாத. ஏன்னா நீ தான் கோழி ஆட்டிய போட்டேன்னு சொல்லி உன்னையே பிடிச்சிட்டு போயிடுவானுங்க. கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கு.
சேவை செய்யறதுக்குன்னே பிறந்தவன் அந்த சினேக் பாபு.
போன அந்த பொண்ணு அப்படி நின்னு அப்படி திரும்பி உன்னை அப்படி பாக்குற.
யார் அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு.
உனக்கு எங்கிருந்தோ ஒரு அம்பு வந்து நெஞ்சில குத்துச்சு.
குமார் கையை வச்சு தள்ளாதப்பா.
நான் எங்க கை வச்சு தள்ளேன்?
இந்த பொண்ணை நல்லா ஒத்து கவனிங்களேன், லைட்டாக ஓட்டும் நசி மாதிரி இருக்கும். ஏன் நசியோட தங்கச்சியாக கூட இருக்கலாம். தங்கச்சி பிறந்தோன்னே தங்கச்சி நமக்கு எதுக்குன்னு சொல்லி நம்ம நசி வந்து இவங்களை குப்பை தொட்டியில் கூட போட்டு போயிருக்கலாம்.
ஏய் என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
யாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால முதல்ல நீ யார் தெரிஞ்சுக்க.
ஏய்யா ஐயா ஐயா நான் அப்ப இருந்து பேசிட்டே இருக்கேன், யாருமே காணா, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல அடங்காத ஒரே காளை வாடிவாசல் தெருவுக்கே வந்துருவான்.
யாருங்க நடுவில் வந்து உட்காந்துருக்கான்? ஐயோ தள்ளி போயா, யாரோ ஒரு ஆள் வராங்களாம், அவங்கள நாங்கள் பார்க்கணும். நீ தள்ளி போனால் தான் அவங்கள பார்க்க முடியும். எப்படி யானை மாதிரி நடுவில் வந்து உட்காந்து வந்து இடத்த மறைச்சி வச்சிருக்க, கேமரா வர வச்சுட்டு போயிருக்கானுங்க பாரு. தள்ளி போ, நீ தள்ளி போனால் தான் நாங்கள் பார்க்க முடியும். தள்ளி போடா.
இப்படி பண்றியே ஏ முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவோம், பேயில போவோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.